நைட்டு 7 மணியாக போல் அந்த ரெசின் ஆர்ட்டுக்குள்ளெல்லாம் கிட்ஸ் வாங்கியிருந்தேன், வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம ஊற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றி பார்த்தேங்க. ஊற்றி பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு எனக்கு அவசரம் தாங்க முடியல பார்த்துக்குங்க. 7 டு 10 மணிக்குள்ளே எப்படி ஒரு 10 தடவை வந்து தொட்டு தொட்டு பார்த்தேங்க, ஆட்டி ஆட்டி பார்த்தேங்க. ஆனால் வந்து ஒன்றுமே செட் ஆகவே இல்லை. என்னடா செட் ஆகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் 10 மணிக்கு மேலே நானாக படுத்து தூங்கிட்டேங்க. காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு பார்த்தா லைட்டாக ஆட்டி பார்த்தே ஷேக் ஆகலை. சரி ஓகே ஓரளவுக்கு செட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு விட்டுட்டேங்க. நான் தொட்டு தொட்டு பார்த்ததில் பாருங்கள், அந்த சைனிங் ஃபுல்லாகவே போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள் அதோட எஃபெக்ட்டு. அதுக்கப்புறம் பிள்ளைங்களை வந்து அவசரம் தாங்க முடியல. சரி காலையிலே இதை எப்படி வந்தாலும் சரி எடுத்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்கலான்னு பிளான் பண்ணிட்டேங்க. ஆனால் வந்து இது வந்து செட் ஆக வந்து 24 ஹவர்ஸ் போட்டிருந்தாங்க. ஆனால் நைட்டு 7 மணி, அது வரைக்கும் நமக்கு தாங்காதுங்க. சரி ஃபஸ்ட் டைம் தானே, வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு செக் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுக்கிறேங்க. பாப்போம் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. ஆனால் எனக்குள்ளே கொஞ்சம் பயமாக இருக்குது. எடுத்துட்டேங்க. ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. ஓ அந்த ஓட்டை இருக்குல்ல, அந்த ஹோல் போட்டுருக்குல்ல, வராதுன்னு தான் நினைக்கிறேன். இருங்க இருங்க இருங்க. ஆக்சுவலாக வந்திருக்கும் பாருங்கங்க. அப்போ இதில் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போயிடுச்சு. இதெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும்னு நினைக்கிறேன். இதுவுமே வந்து இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா நம்ம வந்து செட்டாக விடணுங்க. அப்போ தான் சரியாக வரும். 24 ஹவர்ஸ் தான் வந்து கரெக்டாக வரும் போல். இருந்தாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணி உலகுக்கு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து இன்னும் பெட்டராக செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு.